வருவாய்த்துறையினரை கண்டித்து மாற்றுத்திறனாளிகள் நல சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம். ஈமச்சடங்கு பணம் பெறுவதற்கான சான்றிதழை வழங்க இழுத்தடித்ததால் ஆர்ப்பாட்டம். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள பிரமதேசம் பகுதியைச் சேர்ந்தவர் சண்முகம், வயது 61. மாற்றுத்திறனாளியான இவர் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் சண்முகத்திற்கு மாற்றுத்திறனாளிகள் நல வாரியத்தின் மூலம் ஈமச்சடங்கிற்கு பணம் பெறுவதற்காக அவரது உறவினர்கள் விண்ணப்பித்துள்ளனர். இந்நிலையில் மாற்றுத்திறனாளி நல வாரியம் அதிகாரிகள் சண்முகத்திற்கு தாழ்த்தப்பட்டோருக்கான வருவாய்த்துறை மற்றும் கிராம பஞ்சாயத்து மூலம் வழங்கப்படும் ஈமச்சடங்கிற்கான பணத்தை பெறவில்லை என்ற சான்றிதழை வாங்கி வருமாறு கூறியுள்ளனர். வருவாய் மற்றும் பஞ்சாயத்து மூலம் தாழ்த்தப்பட்டோருக்கு ஈமச்சடங்கிற்கு 5000 ரூபாய் வழங்கப்படும். மாற்றுத்திறனாளி நல வாரியம் மூலம் 17,000 ரூபாய் ஈமச்சடங்கிற்கு வழங்கப்படும். இதில் ஏதோ ஒன்றை மட்டுமே பெற முடியும். இந்நிலையில் இந்த சான்றிதழை சண்முகத்தின் உறவினர்கள் வருவாய்த்துறையினரிடம் கேட்டுள்ளனர். ஆனால் அவர்கள் உயர் அதிகாரிகளை பார்க்குமாறு அங்கும் இங்கும் அலைய வைத்ததாக கூறப்படுகின்றது. இதன் காரணமாக இன்று ஈரோடு மாற்றுத்திறனாளிகள் நலச்சங்கத்தினர் வருவாய்த்துறை மற்றும் மாற்றுத்திறனாளிகள் நல வாரியத்தை கண்டித்து அந்தியூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மாற்றுத்திறனாளிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்திய வருவாய்த்துறை மற்றும் மாற்றுத்திறனாளிகள் நல வாரிய அதிகாரிகள் இனிமேல் சுய ஒப்பம் வழங்கினால் மட்டும் போதும், பணம் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி அளித்ததை அடுத்து மாற்றுத்திறனாளிகள் கலந்து சென்றனர்.
அலக்கழிக்கும் அரசு, அதிகாரி மீது நடவடிக்கை எடு என்று சொல்லி ஆர்ப்பாட்டம். மாற்றுத்திறனாளிகள் ஆர்ப்பாட்டம். நியாயமான கோரிக்கைகள் வென்றிட வென்றிட மாற்றுத்திறனாளிகள் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும்.